Hi, good evening friends. இப்போ மதுரை ஆதீனம் அவர்களுடைய ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, கொலை முயற்சி குற்றச்சாட்டு எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் உளுந்தூர்பேட்டையில் மதுரை ஆதீனம் அவர்களுடைய கார் வேகமாக பிரயாணித்து கொண்டிருந்தப்போ இன்னொரு கார் அவர் மேலே கொலை முயற்சி காரணமாக அவர் காரின் மேல் மோத முற்பட்டதாக, ப்ரீ பிளான்டு மர்டர் அதை காரணமாக வச்சு அவர் காரின் மீது மோத முயன்றதாக அவர் வந்து குற்றம் சாட்டியிருந்தார். போலீஸில் புகார் கொடுக்கல, ஆனால் அவர் வீடியோவில் போட்டிருந்தார். அவரும் அவர் டிரைவரும் பேசியிருந்தாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சி போலீஸார் அவங்க தான் இதில் பாராட்டுக்குரியவர்கள், ஹீரோ அவங்க தான். அவங்க சொன்ன உடனே இம்மீடியட்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போய், அவங்க சொன்ன அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கே உள்ள சிசிடிவி கேமராவினுடைய ஃபுட்டேஜை ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மை ஆராயிறதுக்காக இந்த வீடியோலாம் பார்க்குறப்போ அது அப்படியே மதுரை ஆதீனம் அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அந்த ஆப்போசிட் சைட்லேருந்து வந்த கார் வந்து இந்த கார் மதுரை ஆதீனம் அவருடைய கார் ரொம்ப வேகமாக அதிவேகமாக வந்து அந்த பிரயாணம் செய்கிறத அதை கவனிச்சுட்டு ஓரளவு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பெரிய ஒரு விபத்து வந்து தவிர்க்கப்பட்டது, அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மைனரான ஒரு ஸ்க்ராட்ச், அந்த ஒரு டேமேஜ் தான் ரெண்டு காருக்கும். ஆனால் இதில் என்னன்னா, அவங்க கொலை பண்ண பார்த்ததா, தாடி வச்சவங்களும் குல்லா போட்டவங்களும் கொலை பண்ண பார்த்ததா அவர் மதுரை ஆதீனம் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு அவரோட வீடியோவில். ஆனால் அந்த வீடியோ அப்படியே அப்பட்டமாக உண்மையை எடுத்துரைக்கிறது, தோலுரித்து காட்டுகிறது. உண்மையை மட்டும் இல்லைங்க, மதுரை ஆதீனம் அவர்களுடைய இன்டென்ஷனையும். நான் நிறைய மதுரை ஆதீனம் அவருடைய வீடியோக்கள் ஆரம்பத்தில் பார்த்துருக்கேன். சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிற மாதிரி, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். இந்த விஷயத்தில் இப்படி நடந்துக்கிட்டது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இதுதான் உண்மையா, அதெல்லாம் பொய்யா, அல்லது எந்த தூண்டுதலின் பாசிஸ் சக்திகளினுடைய தூண்டுதலா, எந்த காரணத்துக்காக இவர் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக, ஷாக்காக, அதிர்ச்சியாக இருந்தது. அந்த வர்ற அந்த கார், அவங்க குற்றம் சாட்டுகின்ற அந்த கார் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து ஸ்டாப் பண்ணிடுதுங்க. இந்த கார் தான் மதுரை ஆதீனம் அவர்கள் வர்ற கார் அவ்வளவு வேகமாக, ஒரு குறிப்பிட்ட வேக எல்லைக்கும் மீறி ரொம்ப வேகமாக கடந்து போகுது. அது எல்லாருக்குமே பார்க்குறவங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. இது இந்த சிசிடிவி கேமரா ஆதாரம் சாட்சியம் மட்டும் இல்லைன்னா இந்த மதுரை ஆதீனம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டையே வாக்க வச்சுக்கிட்டு நாடு ஃபுல்லாக மதக்கலவரத்தை தூண்டுவதற்கான ஒரு மிக முக்கியமான பேஸ்லைனாக போயிருந்திருக்கும். நல்ல வேளை இந்த அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது, இறைவனுக்கே புகழனைத்தும். ஆனால் ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்க? தமிழ்நாட்டில் இந்த பாசிச சக்திகள் ஊடுருவவே முடியாதபடி நம்ம ஒரு சீல் ப்ரூஃப் போட்டுட்டோம். இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது காரணமாக இல்லை என்ன காரணம்னு சொல்கிறது, அந்த பிளானை போட்டவங்களுக்கும் ஆண்டவனுக்கும் வெளிச்சம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டியது ரொம்ப கட்டாயமாக இருக்குது நமக்கு. மிக்க நன்றி. பார்த்தேன்.